அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் குவளையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, தட்டாங்குட்டையைச் சேர்ந்த பீமராஜ் கலைவாணி அவர்களுடைய பேத்தியும் தெய்வ திரு மோகன் மனோஜ்குமார் சுகன்யா அவர்களின் மகள் ஜீவிகா குழந்தையினுடைய பிறந்த நாள் 29/1/2025 அன்று இந்த குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பு பூஜையையும் அன்னதானத்தையும் ஏற்பாடு செய்த தெய்வ திரு மோகன் சுகன்யா அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய குழந்தை மற்றும் சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இதோ இங்கு வள்ளலாருக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜை நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த குழந்தையை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜீவிகா குழந்தை கல்வியிலும் மற்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் வெற்றி பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா. தெய்வ திரு மோகன் மனோஜ்குமார் சுகன்யா அவர்களுடைய குடும்பத்தை வடிவேலும் மயிலும் காக்கட்டும். தட்டாங்குட்டையைச் சேர்ந்த தெய்வ திரு மனோஜ்குமார் சுகன்யா அவர்களுடைய குடும்பம் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். ஜீவிகா குழந்தை வாழ்க வளமுடன். மோகன் மனோஜ்குமார் அவர்களுடைய தொழிலிலும் மற்ற எல்லா விஷயத்திலும் இறைவன் அருள் பெற்று மீண்டும் மீண்டும் நம் தர்மசாலைக்கு அன்னதானமும் பூஜையும் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு வல்லமையை எம்பெருமான் அளிக்க வேண்டும் என தர்மசாலை மூலமாக.
சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி சிவ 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 ஜோதி. சிற்பரமாம் பரஞ்சோதி அருள் சித்தெல்லாம் வல்ல சிதம்பர ஜோதி. தற்பர தத்துவ ஜோதி என்னை தானாக்கி கொண்ட தயாநிதி ஜோதி. சித்துருவாம் சுயஞ்சோதி எல்லாம் செய்திட வல்ல சிதம்பர ஜோதி. அத்துவிதானந்த ஜோதி என்னை ஆட்கொண்டருளும் சிற்றம்பல ஜோதி. சின்மயமாம் பெரும் ஜோதி அருள் செல்வமளிக்கும் சிதம்பர ஜோதி. தன்மயமாய் நிறை ஜோதி என்னை தந்தமை ஜோதி சதானந்த ஜோதி. ஆதியீரில்லாமுற்ஜோதி அரண் ஆதியர் தம்மை அளித்த பிற்ஜோதி. ஓதி உணர்வரும் ஜோதி எல்லா உயிர்களின் உள்ளும் ஒளிர்கின்ற ஜோதி. மன்னிய பொன் வண்ண ஜோதி சுக வண்ணத்த தாம் பெரு மாணிக்க ஜோதி. துன்னிய வச்சிர ஜோதி முத்து ஜோதி மரகத ஜோதியுள் ஜோதி. பார்முதல் ஐந்து மாம் ஜோதி ஐந்தில் பக்கமேல் கீழ் நடு பற்றிய ஜோதி. ஓர் ஐம்பொறியுரு ஜோதி பொறிக்குள்ளும் புறத்தும் ஒளிர்கின்ற ஜோதி.
ஐம்புலமும் தானாம் ஜோதி புலத்தகத்தும் புறத்து மலர்ந்தொளிர் ஜோதி. பொய்மையல் போக்கும் உள்ஜோதி மற்றை பொறிபுலன் உள்ளும் புறத்துமாம் ஜோதி. மனமாதியெல்லாமாம் ஜோதி அவை வாழ அகம் புறம் வாழ்கின்ற ஜோதி. இனமான உள்ளக ஜோதி சற்றும் ஏறாதிரங்காதியக்குமோர் ஜோதி. முக்குணமும் மூன்றாம் ஜோதி அவை முன்பின் இயங்க முடுக்கிய ஜோதி. எக்குணத்துள்ளுமாம் ஜோதி குணம் எல்லாம் கடந்தே இலங்கிய ஜோதி. பகுதி மூன்றாகிய ஜோதி மூலப் பகுதிகள் மூன்றும் படைத்தருள் ஜோதி. விகுதி பலவாக்கும் ஜோதி சற்றும் விகுதி ஒன்றின்றி விளக்கிய ஜோதி. காலமுதற்காட்டும் ஜோதி கால காரணத்தப்பால் கடந்தொளிர் ஜோதி. கோலம் பலவாகும் ஜோதி ஒன்றும் குறிக்கப்படா சிற்குண பெருஞ்சோதி. தத்துவம் எல்லாமாம் ஜோதி அந்த தத்துவம் எல்லாம் தருவிக்கும் ஜோதி. அத்துவித பெருஞ்சோதி எல்லாம் அருளில் விளங்க அமர்த்திய ஜோதி. சத்தர்கள் எல்லாமாம் ஜோதி அவர் சக்திகள் எல்லாம் தழைப்பிக்கும் ஜோதி. முத்தரனுபவ ஜோதி பரமுத்தியாம் ஜோதி மெய்ச்சித்தியாம் ஜோதி. ஆரந்தத்தே நிறை ஜோதி அவைக்கப்புறத்தப்பாலும் ஆகிய ஜோதி. வீரும் பெருவெளி ஜோதி மேலும் வெட்ட வெளியில் விளங்கிய ஜோதி.
பேரருட்ஜோதியுள் ஜோதி அண்ட பிண்டங்களெல்லாம் பிறங்கிய ஜோதி வாரமுற்றோங்கிய ஜோதி மன வாக்கு கெட்டாததோர் மாமணி ஜோதி ஒன்றான பூரண ஜோதி அன்பில் ஒன்றாத உள்ளத்தில் ஒன்றாத ஜோதி என்றா ஒளிர்கின்ற ஜோதி என்னுள் என்றும் விளங்கிய என்னுயிர் ஜோதி மெய்யே மெய்யாகிய ஜோதி சுத்த வேதாந்த வீட்டில் விளங்கிய ஜோதி துய்ய சிவானந்த ஜோதி குரு துரிய தலத்தே துலங்கிய ஜோதி சிவமயமாம் சுத்த ஜோதி சுத்த சித்தாந்த வீட்டில் சிறந்தொளிரு ஜோதி உவமையில்லா பெருஞ்சோதி எனதுள்ளே நிரம்பி ஒளிர்கின்ற ஜோதி என்னைத்தானாக்கிய ஜோதி இங்கே இறந்தாரையெல்லாம் எழுப்புமோர் ஜோதி அன்னைக்கு மிக்கருள் ஜோதி என்னை ஆண்டமூதம் தந்த ஆனந்த ஜோதி சித்தம் சிவ.